பணம் சம்பாதிக்கிறோம், உணவு மற்றும் இதர விஷயங்களை ஜாலியாக அனுபவிக்கிறோம். பிறகு நாள் முழுவதும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதை வாழ்க்கையின் குறிக்கோள் என்று எப்படி கூறுவது?
இன்னுமே வாழ்க்கையோட பர்பஸ் என்னன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல. ஆக்சுவலி மக்கள் வாழ்றாங்க, பிறக்கறாங்க, பொறுப்புகளை நிறைவேத்துறாங்க, அப்புறம் மரணம் ஏற்பட்டு விடுது. அப்புறம் அனுபவம் ஏற்பட போகும்போது அதுக்குள்ள உலகத்தை விட்டு போக வேண்டிய நேரம் வந்துருது. அதனால வாழ்க்கையோட பர்பஸ் என்னன்னு இன்னும் புரிஞ்சுக்க முடியல. குருஜி தீபக் பாய்.
உண்மையான நோக்கம் என்னன்னா, மனித வாழ்க்கையில தான் ஆத்ம அனுபவம் பெற முடியும். மனித வாழ்க்கையில மட்டும்தான் மோட்சம் அடையறதுக்கான வழியும் கிடைக்கும். அதனால மனித வாழ்க்கையில நம்ம மோட்சம் அடையணும், இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறத லட்சியமாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம எந்த கர்மங்களை பிணைச்சிட்டோமோ அதை நம்ம அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது.
சரிங்க.
இப்போது புதிய கர்ம வினைகள் பிணைக்கப்படலைன்னா முக்தி கிடைக்கும். அதனால புதிய கர்ம வினைகள் எப்படி பிணைக்காமல் இருக்கிறது? அப்புறம் கடந்த ஜென்மத்தில் பிணைக்கப்பட்ட கர்மாவை உள்ள சமநிலையிலிருந்து பூர்த்தி செய்கிறது, ஆத்ம ஞானம் பெறுவதும் தான் மனித வாழ்க்கையோட குறிக்கோள். மனித வாழ்க்கையில் லட்சியமாக வச்சுக்க வேண்டியது என்னன்னா, எனக்கு ஆத்ம அனுபவம் ஏற்படணும்னு இருக்கணும். மோட்சம் எப்போ கிடைக்கும்? ஆத்ம அனுபவம் பெற்ற பிறகுதான். ஆத்ம அனுபவம் எப்படி ஏற்படும்? எனக்கு ஞானி கிடைக்கணும், ஆத்ம ஞானியை சந்திச்சு அவர்கிட்ட இருந்து நான் ஆத்ம ஞானம் பெறணும். அப்போதான் உலக வாழ்க்கை சுழற்சியில இருந்து என்னால் விடுபட முடியும் அப்படின்னு இருக்கணும்.
சரிங்க.
இப்படி இதை குறிக்கோளாக வச்சுக்கிறதுனால ஆத்ம ஞானம் பெறணுங்கிற குறிக்கோள் செகண்டரி லெவலில் அடங்கி இருக்கு. ஆத்ம ஞானம் பெற யாராவது ஆத்ம ஞானி இருக்காங்களான்னு தேடணும். சில ஆன்மீக மகான் சன்னியாசி எல்லாம் இவ்வளவு தியானம் செய்யணும், அப்போது பரமாத்மாவோட அனுபவம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. இப்படி செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்கறதுனால புண்ணிய கர்மா பிணைக்கப்படுது, தீயது விடுபட்டு நல்லதை கடைப்பிடிச்சிங்கன்னா புண்ணியம் கிடைக்கும். ஆனால் ஆத்ம ஞானமுங்கிறது ஆத்மாவை அறிவது, அதாவது நான் யாருன்னு Self-realization ஏற்பட்டா அப்போ ஆத்ம அனுபவம் பெற முடியும்.
சரிங்க.
ஆத்ம அனுபவம் ஏற்பட்டுட்டா உண்மையில் செய்பவர் யாரு? உண்மையான கடவுள் எங்கே இருக்காரு? அவர் என்ன செஞ்சுட்டே இருக்காரு? இந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்கிறவர் யாரு? நான் யார்? இப்படி எல்லா முக்கியமான கேள்விகளுக்கான பதில் நமக்கு கிடைச்சிருது. இந்த மாதிரி ஆத்ம ஞானம் கிடைச்சாதான் நமக்கு மோட்சத்துக்கான பாதை ஆரம்பமாகும். அதனால இதுதான் மனித வாழ்வின் குறிக்கோளாகும்.